அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. இன்றைக்கி ஷாப்பிங் போக போகிறோம். சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து ஒரு ஊருக்கு வந்து போயிட்டு இருக்கோம். ஒரு ஃப்ரெண்டை பார்க்க வந்து போயிட்டே இருக்கோம். இப்போ கொஞ்சம் தூரம் போய் நம்ம அந்த ஷாப்பிங்கை வந்து பண்ணிவிடுவோம். சூப்பராக அருமையாக இருக்கும். ஒவ்வொரு பொருளும் பார்க்கும்போது அப்படியே வந்து வாங்குற மாதிரியே இருக்கும். எல்லாமே வந்து அருமையாக இருக்கும். பெண்ணுக்கு போடுகிற அனைத்து பொருட்களும் வந்து அங்கே வந்து இருக்கும். எல்லாமே A to Z வரைக்கும் இருக்கும். கல்யாணத்துக்கு தேவையான பொருட்கள் வந்து அங்கே நிறைய இருக்கும். இப்போ வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா பாருங்கள், இந்த பேக்ஸ் ஐட்டம் இதெல்லாம் வந்து எங்கள் வீட்டு பெண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆகும்போது இந்த மாதிரி பேக்ஸ் வைப்பாங்க. அந்த வண்ண வண்ணமாக வந்து அந்த பேக்ஸ் வந்து இருக்கும். அவங்கவுங்க விருப்பப்படி வைப்பாங்க. எப்படி வைக்கணுமோ அது வந்து அந்த பெட்டியில் வந்து வைப்பாங்க. பெண் பெட்டியில் அந்த அவங்களுக்கு உள்ள திங்ஸ் எல்லாம் கொடுக்கும்போது இந்த பேக்ஸ் ஐட்டமும் இருக்கும். சூப்பர் சூப்பராக இருக்குது இந்த ஷாப்பில். அருமையான இது சூப்பராக இருந்துச்சு. எல்லாத்தையும் வந்து ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். இது வந்து பேக்ஸ் ஐட்டமும் நிறையா இருந்துச்சு. அது மாதிரி வந்து சூட் கேஸு, அது மாதிரி நிறைய ஐட்டங்கள் வந்து கொடை, லஞ்சு பேக்ஸு, அப்புறம் ஸ்கூல் பேக்கு எல்லாமே இருக்குது. அப்புறம் கிறிஸ்மஸ் வர்றதுனால அந்த பொருட்களும் வந்திருக்கு, வந்து இறங்கிட்டு இருக்குது. அதையும் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தேன் நான். நிறைய கிஃப்ட் ஐட்டங்கள், பசங்களுக்கு போடுற கண்ணாடி, அப்புறம் வந்து நிறைய அந்த குழந்தைங்களுக்கு உள்ள ஃபாரின் அந்த தொட்டி அதெல்லாம் இருக்கும். நெயில் பாலிஸு, அப்புறம் வாட்சி, இதெல்லாம் வந்து அழகழகாக இருந்துச்சு. பெட் ஐட்டங்களும் இருந்துச்சு குழந்தைங்களுக்கு உள்ளது. அப்புறம் வந்து இது ஃபேஸ் வாஷு, க்ரீமு எல்லாமே இருக்குது. அப்புறம் makeup item, clip item, necklace, aari work, அப்புறம் வந்து மெட்டல் வளையல், கிளாஸ் வளையல், கவரிங் வளையல், கல் வளையல், கிளிப் ஐட்டங்கள் நிறைய வந்து சூப்பர் சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்து லேடிஸ்க்கு என்ன பிடிக்குமோ அத்தனையும் வந்து அதில் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. அதில் ஒரு காசி மாலை மாதிரி நான் பார்த்தேன். இந்த கிளிப்ஸ் ஐட்டங்கள்லாம் பாருங்கள், எல்லாமே பிடிச்சிருந்துச்சு. அதுலேயே வந்து அந்த கவரிங்லேயே அந்த காசி மாலை மாதிரி ஒரு புது மாடலாக வந்து இருந்துச்சு. நல்லா தான் இருந்துச்சு அது. அதெல்லாம் வந்து எல்லாத்தையும் எடுத்தேன் நான். போனதுனால எடுத்துட்டு சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. காசி மாலைன்னா நம்ம எப்போதும் ரெகுலராக போடுற காசி மாலை இல்லாமல் கொஞ்சம் நல்லா அது வெட்டுலாம் வந்து நல்லா அந்த டிசைன்லாம் நல்லா இருந்துச்சு. அது மாதிரி வந்து நிறைய நெக்லஸ் ஐட்டங்கள் நிறைய அங்கே பார்க்கும்போது அந்த கடையில் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. அருமையாக இருந்ததுனால தான் எடுத்துட்டேன். இன்றைக்கி வந்து ரெசிபி போடலை, இன்றைக்கி ஷாப்பிங் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாக்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. நிறைய நிறைய ஐட்டங்கள். இதில் நான் ஒன்று கூட வாங்கலை, பார்த்து எடுக்கிறது மட்டும்தான். நாங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்டை பார்க்க வந்தோம். ஃப்ரெண்டை பார்த்துட்டு பேசிட்டு அவங்கள பார்க்கறதுக்காக வந்தோம். வந்துட்டு கிளம்பிட்டோம். இதில் வளையல்லாம் மாட்டியிருக்காங்க. அது வளையல்கள்லாம் வந்து கிளாஸ் வளையல்லேருந்து, மெட்டல் வளையல்லேருந்து, கல் வளையல்லேருந்து, கவரிங் வளையல்லேருந்து நிறைய வந்து இந்த பிளாட்டினம் மாதிரி நிறைய வளையல்கள், பேக்ஸுகள். அந்த பேக் ஐட்டம் மட்டும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த பெண்ணுக்கு வைக்கிற, புது பெண்ணுக்கு வைக்கிற பேக்ஸு, ஏன்னா வண்ண வண்ணமாக இருந்துச்சு. அந்த மாதிரி வளையல்ஸு அது வந்து கோல்டாக கவரிங்கானே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து அப்படியே பள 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 பளன்னு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இப்போ கோல்டு விற்கிற விலைக்கு இப்படி தான் வாங்கணும் போல இருக்குது. எல்லாம் பார்க்குறது மட்டும்தான். வீடியோ வந்து உங்களுக்காக நான் வீடியோ எடுத்து போடுறேன். இன்றைக்கி ரெசிபி போடாமல், அதனால தான் வீடியோ வந்து ஷார்ட்டாக தான் எடுத்தேன். நிறைய இருக்குது திங்ஸ் இந்த கடையில். அதனால் அவங்க பேசுகிற வரைக்கும் நான் வந்து கிடுகிடுன்னு எடுத்துக்கிட்டேன் வீடியோவை. எடுத்துக்கிட்டு போன முறை என்னால் எடுக்கவும் முடியல. அதனால் இந்த முறை வந்து நான் என்ன செய்தேன்னாக்கா கிடுகிடுன்னு எல்லாத்தையும் எடுத்து சரி வீடியோவாக போட்டுடுவோன்னு சொல்லி எடுத்துட்டேன். டக்குன்னு வந்து கிளம்பணுன்னா நம்ம கிளம்பிடணும். அதனால் பார்க்க பார்க்க ஆசையாக தான் இருக்கும். நான் எதுவும் வந்து வாங்கலை, அங்கே வந்து பார்க்கறதுக்காக மட்டும்தான் போனோம், ஃப்ரெண்டை பார்க்க. அதனால் வந்து இதை இப்போ ஃபுல்லாக எடுத்துருவோன்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன். ரொம்ப நிறைய திங்ஸ் இருக்குது, அதையெல்லாம் எடுக்கலாம். ஆனால் வந்து எடுக்க முடியல, டைமிங்கும் இல்லை. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த ஷாப்பிங் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். ரெசிபிகளோடு நான் சந்திக்கிறேன். உங்களோட கருத்துக்களையும் நான் வரவேற்கிறேன். சொல்லுங்கள் ஷாப்பிங் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம்.